காலை வணக்கம். இந்த மாநில அரசுகள்லாம் அஹ், திடீர் திடீர்னு எந்த ப- எந்த துறையில் மந்திரிக்கு அதிகமாக பணம் தேவைப்படுதோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே செலெக்ஷன் ப்ராசஸ் எம்ப்ளாய் இது வேலைக்கு ஆள் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆடு போடுறது. அந்த ஆடு செலெக்ஷன் வந்த பிறகு திடீர்னு அதில் ஒரு ஆடண்டம் போடுறது, அடிஷ்னல் போட்டு கோல்மால் பண்ணி செலெக்ஷன் ப்ராசஸை பண்ணுறது. இது ரெகுலராக நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக தமிழ்நாடு அரசில் கண்டக்டர் வேலைக்கு முதல்ல ஆடில் அட்வர்டைஸ்மெண்ட் பிரகாரம் வந்து உயரம் இவ்வளோ இருந்திருக்கணும்னு, சப்சிக்வெண்ட்டாக அந்த உயரத்தை ரெண்டு இன்ச்சு குறைச்சி ஒரு பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது சரியான தீர்ப்பு, சரியான நடைமுறை இல்லைன்றது தான் உச்சநீதிமன்றங்களுடைய தீர்ப்பு. அது சம்பந்தமாக ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட், அரசியல்வாதிகளாக இருக்கும் வழக்கறிஞர்களுக்கு இந்த பங்களிப்பு, A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு பத்தொம்போது, A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு பத்தொம்போது. முதல்ல ஒரு ஆடு வருது. அதில் கிளாஸ் ஃபோர் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு எல்லா டீட்டெயில் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கண்டிஷன்ஸில் வந்து நேரடி நேர்காணல் கிடையாது, வைவா கிடையாது. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக ஒரு ஆடு ஒன்று கொடுத்து, இல்லை இல்லை நீங்கள் வந்து நேர்காணல் வரணும்னு சொல்லிட்டு நேர்காணலை வச்சு செலெக்ஷன் ப்ராசஸை விட்றாங்க. அதை சேலஞ்சு பண்ண உடனே அதுக்கு இடையில வந்து ஒரு எஃப்ஐஆர் ஒன்று விழுந்துடுது. இந்த இது எல்லாத்துலேயுமே லஞ்சம், ஊழல், சீட்டிங்கெலாம் நடந்திருக்குன்ட்டு. ஸோ அது அடிப்படையில் வந்து சிங்கிள் ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா, ஜார்க்கண்டில் இல்லை நீங்கள் வந்து இந்த நேர்காணலை வந்து ரத்து பண்ணிவிட்டு ரிட்டன் எக்ஸாம் வச்சு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செலெக்ஷன் பண்ணுங்கன்றாரு. அது மேலே டிவிஷன் பெஞ்சுக்கு போகுது. டிவிஷன் பெஞ்சு அதுக்கு அரசாங்கத்துக்கு ஒத்துக்கல. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து அடிப்படையாகவே நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் போட்ட செலெக்ஷன் வந்து ஆதாரபூர்வமாக ab initio ultra vires of the Constitution Article fourteen and ஃபிஃப்டீன்னு சொல்லி குவாஷ் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணாங்க கடைசியாக? ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் செலெக்ஷன் சொல்லியிருக்காங்களா, என்ன சொல்லியிருக்காங்க? அப்பீல் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அவள் தான், நீ செலக்ட் பண்ணால் பண்ணு, பண்ணா போனால் போன்னு போட்டாங்க. இதுதான் அடிக்கடி இவங்க வேணுமுனே தான் சில தவறுகள் செய்கிறாங்க. அதில் எல்லாம் பெண்டிங்கு நிறையா இழுத்துக்கணும், இப்படியும் அப்படியும் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். வணக்கம். தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஜாதி, இனம், மதம், பணம் அவைகளை தடுப்பதால் தகுதியற்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அடிமைகளாக பணிபுரிகிற காலகட்டத்தில் இருப்பதால் இவ்வளவு தவறுகள் வந்து நடக்கிறது. காலை வணக்கம், நன்றி.